ஸோ இவங்க எல்லாத்த பற்றியும் தான் இந்த பழுப்பு நிற பக்கங்கள் அப்படிங்கிற கட்டுரை தொகுப்புல ஒன்று ரெண்டு மூணுன்னு மூணு பார்ட்டாக பிரித்து ரொம்ப டீட்டெயில்டாக இந்த ஆத்தர்ஸை பற்றியும் இந்த ரைட்டர்ஸை பற்றியும் அவங்களோட எழுத்துக்கள் பற்றியும் பல புக் ரெக்கமெண்டேஷன்ஸோட நமக்கு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் பார்ட்ல மொத்தமாக பதினாறு ரைட்டர்ஸ் பற்றி கொடுத்துருக்காங்க. அந்த ரைட்டர்ஸ் யார் யாருன்னு பார்த்துடலாம். சார்வாகன், கு அழகிரிசாமி, தீஜாரா, திருவிகா, சக்தி கோவிந்தன், நா சிதம்பர சுப்பிரமணியம், ஆர் சண்முக சுந்தரம், உவேசா, அசோகமித்ரன், ந. பிச்சமூர்த்தி, அரு ராமநாதன், ஆ மாதவன், எஸ் சம்பத், எம் வி வெங்கட்ராம், தஞ்சை பிரகாஷ், க.நா.சு. அப்படியே செகண்ட் பார்ட்ல ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க வந்துட்டு தி ஜானகிராமன், லாசா ராமாமிர்தம், கோபிகிருஷ்ணன், கிருஷ்ணன் நம்பி, ஆதவன். அடுத்ததா தேர்ட் பார்ட்ல இருக்க ஆறு பேர் சி.சு. செல்லப்பா, சுந்தர ராமசாமி, கு.ப. ராஜகோபாலன், சா கந்தசாமி, நா முத்துசாமி, பா சிங்காரம். ஸோ இவங்க எல்லாத்த பற்றியும் தான் இந்த பழுப்பு நிற பக்கங்கள் அப்படிங்கிற கட்டுரை தொகுப்புல ஒன்று ரெண்டு மூணுன்னு மூணு பார்ட்டாக பிரித்து ரொம்ப டீட்டெயில்டாக இந்த ஆத்தர்ஸை பற்றியும் இந்த ரைட்டர்ஸை பற்றியும் அவங்களோட எழுத்துக்கள் பற்றியும் டீட்டெயில்டான ஒரு இன்ட்ரடக்ஷனரியாக பல புக் ரெக்கமெண்டேஷன்ஸோட நமக்கு கொடுத்துருக்காரு. பயங்கரமாக தொகுத்து வழங்கியிருக்காரு சாரு நிவேதிதா. ஸோ இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக படிச்சு பாருங்க. அண்ட் இன்னொரு புக் ரெக்கமெண்டேஷனோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் this is Roopashree signing off. So இவங்க எல்லாத்த பற்றியும் தான் இந்த பழுப்பு நிற பக்கங்கள் அப்படிங்கிற கட்டுரை தொகுப்புல ஒன்று ரெண்டு மூணுன்னு மூணு பார்ட்டாக பிரித்து ரொம்ப டீட்டெயில்டாக இந்த ஆத்தர்ஸை பற்றியும் இந்த ரைட்டர்ஸை பற்றியும் அவங்களோட எழுத்துக்கள் பற்றியும் பல புக் ரெக்கமெண்டேஷன்ஸோட நமக்கு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் பார்ட்ல மொத்தமாக பதினாறு ரைட்டர்ஸ் பற்றி கொடுத்துருக்காங்க. அந்த ரைட்டர்ஸ் யார் யாருன்னு பார்த்துடலாம். சார்வாகன், கு அழகிரிசாமி, தீஜாரா, திருவிகா, சக்தி கோவிந்தன், நா சிதம்பர சுப்பிரமணியம், ஆர் சண்முக சுந்தரம், உவேசா, அசோகமித்ரன், ந. பிச்சமூர்த்தி, அரு ராமநாதன், ஆ மாதவன், எஸ் சம்பத், எம் வி வெங்கட்ராம், தஞ்சை பிரகாஷ், க.நா.சு. அப்படியே செகண்ட் பார்ட்ல ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க வந்துட்டு தி ஜானகிராமன், லாசா ராமாமிர்தம், கோபிகிருஷ்ணன், கிருஷ்ணன் நம்பி, ஆதவன். அடுத்ததா தேர்ட் பார்ட்ல இருக்க ஆறு பேர் சி.சு. செல்லப்பா, சுந்தர ராமசாமி, கு.ப. ராஜகோபாலன், சா கந்தசாமி, நா முத்துசாமி, பா சிங்காரம். ஸோ இவங்க எல்லாத்த பற்றியும் தான் இந்த பழுப்பு நிற பக்கங்கள் அப்படிங்கிற கட்டுரை தொகுப்புல ஒன்று ரெண்டு மூணுன்னு மூணு பார்ட்டாக பிரித்து ரொம்ப டீட்டெயில்டாக இந்த ஆத்தர்ஸை பற்றியும் இந்த ரைட்டர்ஸை பற்றியும் அவங்களோட எழுத்துக்கள் பற்றியும் டீட்டெயில்டான ஒரு இன்ட்ரடக்ஷனரியாக பல புக் ரெக்கமெண்டேஷன்ஸோட நமக்கு கொடுத்துருக்காரு. பயங்கரமாக தொகுத்து வழங்கியிருக்காரு சாரு நிவேதிதா. ஸோ இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக படிச்சு பாருங்க. அண்ட் இன்னொரு புக் ரெக்கமெண்டேஷனோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் this is Roopashree signing off.